நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது தான் அந்த அபிஷியல் வெப்சைட். இந்த வெப்சைட் வந்து பாத்தீங்கன்னா Indian Institute of Technology Madras location தான் நம்மளுக்கு வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதாவது IC and SR project recruitment சிஸ்டத்துக்கு தான் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா கரண்ட்ல வந்து 6 வகையான போஸ்டிங்ஸ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா project consultant for CBD diamond growth and ட்ரீட்மெண்ட்டுக்கு announcement பண்ணிருக்காங்க. ரெண்டாவது போஸ்டிங் டேட்டா அனலிசிஸ்ட் இருக்குது. மூணாவது போஸ்டிங் பேஷண்ட் அட்டானமி இருக்குது. மூணாவது posting junior executive filing team இருக்குது. ஃபிஃப்த் போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா ஜூனியர் எக்ஸிகியூட்டிவ் அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. அடுத்து லாஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ப்ராஜெக்ட் ஆபீசருக்கு வந்து தனியா இருக்குது. இதுக்கான கடைசி அப்ளை பண்றதுக்கான தேதி வந்து பாத்தீங்கன்னா 2ல இருந்து 5 வரைக்கும் வந்து அப் டு 29ஆம் தேதி வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். இந்த ப்ராஜெக்ட் கன்சல்டன்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா 31/5/2024 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ப்ராஜெக்ட் ஆபீசருக்கு வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு ஒரு நாள் மட்டும்தான் டைம் இருக்குது. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இப்பவே நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இப்ப எக்ஸாம்பிளுக்கு இந்த நோட்டிபிகேஷன் இப்ப நான் ஓபன் பண்ண அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா இந்த நோட்டிபிகேஷன் ஓபன் ஆயிடும். சோ இதுக்கான கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு டிகிரி வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் வந்து 1ல இருந்து 3 வருஷம் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மாத சம்பளம் 25,000ல இருந்து அப் டு 40,000 வரைக்கும் இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. சோ என்னென்ன ரிலேட்டட்லாம் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும் இந்த ஜாப் போஸ்டிங் பத்தின்னு சொல்லி அதுவும் வந்து கொடுத்திருக்காங்க. அது நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எப்படி வந்து அப்ளை பண்றதுன்னு முதற்கொண்டு வந்து கொடுத்திருக்காங்க. சோ இந்த வந்து பாத்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி 29/5/2024 சாயந்தரம் 5:30 மணிக்குள்ள நீங்க வந்து அப்ளை பண்ணி முடிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சோ மற்ற டீடைல்ஸ் எல்லாமே இதுல வந்து இருக்குது, நீங்க படிச்சு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம அடுத்து வந்து பேஷன் அட்டானமிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து கிளிக் பண்ணாலே போதும். இதுக்கான சம்பளம் வந்து பாத்தீங்கன்னா மாதம் 18,000 ரூபாய் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கான குவாலிபிகேஷன் பொறுத்த வரைக்கும் டிகிரி முடிச்சிருந்தாலே போதும், நீங்க வந்து எலிஜிபிள். அதே மாதிரி அடிஷனல் எக்ஸ்பீரியன்ஸும் வந்து கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர்ஸும் நீங்க வந்து எலிஜிபிள் தான். அது மட்டும் இல்லாமல் கம்யூனிகேஷன் வந்து கண்டிப்பா இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ அதுக்கு அடுத்தது வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே வந்து சேம் தான் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்த போஸ்டிங் பார்க்கப்படுது ஜூனியர் எக்ஸிகியூட்டிவ் ஃபைலிங் டீமுக்கு வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. அந்த போஸ்டிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு டிகிரி யூஜி அல்லது பிஜி போஸ்ட் கிராஜுவேஷன் முடிச்சிருந்தாலே போதும், மாத சம்பளம் 18,000ல இருந்து 25,000 வரை அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. சோ ஃப்ரெஷரும் நீங்க வந்து அப்ளை பண்ணலாம், எக்ஸ்பென்ஸும் அப்ளை பண்ணலாம். கண்டிப்பா வந்து கம்யூனிகேஷன் வந்து இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்த போஸ்டிங் அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. இந்த அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மாத சம்பளம் 18,000ல இருந்து 25,000 வரை அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. சோ எம்காம் காமர்ஸ் முடிச்சவங்களா சரி, பிகாம் முடிச்சவங்களா இருந்தாலும் சரி, மினிமம் வந்து 75% வந்து மார்க் வந்து எடுத்திருக்கணும். சோ எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 1ல இருந்து 2 வருஷம் உங்களுக்கு ஆடட் அட்வான்டேஜ். அதே மாதிரி ஃப்ரெஷர்ஸ் இருந்தீங்கன்னா நீங்களும் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சோ மற்ற டீடைல்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சேம் ப்ரொசீஜர் தான் வந்து கொடுத்திருக்காங்க, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
அதுக்கு அடுத்த போஸ்டிங் ப்ராஜெக்ட் ஆபீசருக்கு நாளைக்கு ஒரு நாள் மட்டும் தான் நண்பர்களே டைம் இருக்குது. இன்ட்ரெஸ்டடா இருக்கவே இப்பவே நீங்க அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான ஸ்டார்டிங் சேலரி வந்து பாத்தீங்கன்னா 27,500 முதல் அப் டு வந்து 1 லட்ச ரூபா வரை சம்பளம் வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா வந்து போஸ்ட் டிகிரி இல்லைன்னா வந்து கிராஜுவேட் டிகிரி ஏதாவது ஒண்ணு முடிச்சிருந்தாலே போதும். மினிமம் இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 5ல இருந்து 7 வருஷம் வந்து கேட்டிருக்காங்க. சோ அதே மாதிரி கம்யூனிகேஷன் இருக்கணும், கம்ப்யூட்டர் நாலேஜும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மற்ற டீடைல்ஸ் எல்லாமே வந்து சேம் டீடைல்ஸா வந்து கொடுத்திருக்காங்க. சோ அதுக்கு அடுத்த போஸ்டிங் பார்க்கறது வந்து ப்ராஜெக்ட் கன்சல்டன்ட்டுக்கு வந்து தனியா வந்து கொடுத்திருக்காங்க. சோ அந்த போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மினிமம் சேலரியே வந்து மாதத்துக்கு வந்து 70,000 ரூபாய் வந்து கொடுத்திருக்காங்க. சோ அதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா போஸ்ட் கிராஜுவேஷன் முடிச்சு PhD கண்டிப்பாக முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து ஆட்டோ கேட் வந்து கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். மற்ற டீடைல்ஸ் எல்லாமே இருக்குது, நீங்க ஒன் பை ஒன்னா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதுக்கான அப்ளை பண்றதுக்கான லிங்கா இருக்கட்டும், அட்வர்டைஸ்மெண்ட் லிங்க் எல்லாம், வெப்சைட் லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.